வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தாவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கம்பக நீதிவான் முன்னிலையில் இன்றைய தினம் அவர் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னதாக திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர் ஒருவரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய கம்பக வெலிவேரியா பகுதியில் துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டது. குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டது என ஆரம்ப கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்தது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டிருந்தார். இதன்போது குறித்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டவை உறுதி செய்யப்பட்டதாகவும் காவல்துறையின் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையிலேயே டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் தையிட்டி திச விகாரையினால் காணிகளை இழந்த பொதுமக்களுக்கு மாற்று காணிகளை பெற்றுக் கொடுப்பது அல்லது இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பதே அரசு நிலைப்பாடு என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தையிட்டி திச விகாரையானது தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் ஏற்கின்றோம். ஆனால் குறித்த விகாரை எமது ஆட்சி காலத்தில் அமைக்கப்படவில்லை என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அரசு என்ற வகையில் இந்த பிரச்சனையை நீடிக்காமல் முடிவுறுத்தவே எதிர்பார்க்கின்ற நிலையில் விகாரைக்கான காணிகளை இழந்த மக்களுக்கு உரிய மாற்று காணிகளை வழங்குவது அல்லது தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கான இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பதே எமது அரசின் நிலைப்பாடு. இழப்பீடு அல்லது மாற்று காணிகளை வழங்குவதற்கு கூட எத்தனை பேரிடம் ஆவணங்கள் சரியாக இருக்கின்றன என்பது ஒருபுறம் இருக்க, குறித்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக மாற்றிக்கொண்டு செல்கின்றார்கள். நாட்டின் மூவினங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எமது அரசு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் மதம் மற்றும் இனங்களுக்கிடையே மோதல்களை உருவாக்க முயற்சிக்க கூடாது. தையிட்டி திச விகாரைக்கான காணிகளை இழந்த மக்களுக்கு இழப்பீடு அல்லது மாற்று காணிகளோ கொடுக்கப்படும். இந்த நிலைப்பாட்டில் அரசு திடமாக இருக்கின்றது என்று தெரிவித்தார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். இது தொடர்பில் நாம் கூறுகையில், அதாவது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கட்டப்பட்டிருக்கின்ற விகாரை தொடர்பில் பல பிரச்சனைகள் முன்னுக்கு பின்னாக வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அரசாங்கம் என்ற ரீதியில் ஒரு நிலையான நிலைப்பாடு எடுக்க வேண்டும். இது எங்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்படவில்லை என்ற ஒரு எதிர்மறையான குற்றச்சாட்டை இப்பொழுது கூறுவது முறையற்றது. ஆட்சியில் தற்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் என்ற ரீதியில் பொதுவான கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். மற்றவர்கள் மீது பழியை போட்டுவிட்டு செல்லக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகின்றோம். சட்டத்துக்கு விரோதமாக கட்டப்பட்ட கட்டடங்களால் தான் இன்று கொழும்பு பகுதி, அதாவது இலங்கை அரசாங்கத்தினுடைய கொழும்பு பகுதியாக இருந்தாலும் சரி, மலையக பகுதியாக இருந்தாலும் சரி, தற்பொழுது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பல மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்ன? சட்டத்திற்கு விரோதமாக கட்டப்பட்ட கட்டடங்கள் என்பது ஆய்வுகள் மூலமாகவும் செய்திகள் வாயிலாகவும் தெரிய வருகின்றது. ஆகவே அங்கே ஒரு முடிவு எடுக்கின்ற அரசாங்கம் இங்கு சட்டத்துக்கு விரோதமான முறையில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஏன் முடிவெடுக்க தயங்குகின்றது? ஆகவே கொழும்பிற்கு ஒரு நிலைப்பாடு, தமிழர் பிரதேசத்திற்கு இன்னொரு நிலைப்பாடு என்ற வகையில் தான் இந்த அரசாங்கம் தொடர்கிறதா என்பது மிகவும் ஒரு மன வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது. தமிழர் பிரதேசங்களில் புத்தர் சிலைகள் எதற்கு? தமிழர்கள் கேட்டார்களா அல்லது தமிழர்களுக்கு வழங்கப் போகின்றீர்களா? எதுவுமே இல்லை. தேவையற்ற ஒரு புத்தர் சிலையை வைத்து அரசியல் நாடகங்களை நடத்துவதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை குறிப்பாக தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜனாதிபதிக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். உண்மைகளை புரிந்து கொண்டு பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உடனடியாக விகாரைகளை அகற்றி அந்த மக்களை நிம்மதியாக வாழ்வதற்கு, தமிழர்களுடைய இழந்த உரிமைகளை மீட்பதற்கும் தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி முன்னின்று உழைக்க வேண்டும் என்பதையும் ஜனாதிபதிக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். குறிப்பாக இந்த பிரச்சனைகள் எவ்வாறு உருவாகினது என்பதனை நீங்கள் வரலாறுகளை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். இவ்வாறான மத பிரச்சனைகள், மக்கள் அடக்கப்பட்ட பிரச்சனைகளால் தான் நாட்டிலே முப்பது வருடத்திற்கு மேலாக ஒரு போர் நடந்து அந்த போர் இப்பொழுது மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அதற்கு அடித்தளமிட்டது இவ்வாறான பிரச்சனைகள் தான். ஆகவே உண்மையை போதிக்கின்ற அரசாங்கமாக இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் நிச்சயமாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இதற்கு மாற்றீடு அதற்கு மாற்றீடு என்பது தேவையற்றது. அரசாங்கம் என்ற ரீதியில் முன்னுக்கு வந்து இது சட்டத்துக்கு விரோதமாக கட்டப்பட்டிருக்கிறது என்பதனை நிரூபித்து உடனடியாக சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து அந்த விகாரையை அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான நிலைப்பாடாக இருக்கும் என்பதை தமிழருவி தெரிவித்துக் கொள்கிறது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் மூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தை நாடுவேன் என்று முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலீடாகவே மேற்படி சட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பது தொடர்பான உத்தேச சட்டவரைவு முன்மொழிவுகளில் வெளியிடப்பட்டுள்ளன.
இது தொடர்பில் பொதுமக்களிடம் கருத்து கோரப்பட்டுள்ளது. இதுகுறித்து எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மேற்படி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி சட்டத்தரணியான அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவர் பதவியை தற்பொழுது வகிக்கின்றார். மேற்படி விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்த பின்னர் பயங்கரவாத தடை சட்டம் அரசியல் தேவைகளுக்காகவே பயன்படுத்தப்பட்டு வந்தது. அடக்கு முறைகளுக்காகவும் இச்சட்டம் பயன்படுத்தப்பட்டது. இதன் பின்னரே பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கருத்து உருவாகியது. தேசிய மற்றும் சர்வதேச ரீதியிலிருந்து அழுத்தங்கள் வந்தன. நல்லாட்சியின் போது இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெறும் வரை பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடைக்கால அரசில் நீதி அமைச்சராக பதவியேற்ற பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டேன். அதற்கு அமைய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி உயர் நீதிமன்றம் சென்றது. பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக பிறிதொரு சட்டத்தை உருவாக்க கூடாது என்று கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை கொழும்பில் உள்ள வெளிநாட்டு இராஜதந்திரிகளும் சிவில் அமைப்பினரும் ஏற்றுக்கொண்ட போதும் தேசிய மக்கள் சக்தியும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அனுரகுமார திசநாயக்கா தனது தேர்தல் அறிக்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். நல்லாட்சியில் தயாரிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தில் உள்ளடக்கத்திற்கு அப்பாற்பட்ட வகையில் பயங்கரவாதத்திலிருந்து அரசமைப்பை பாதுகாக்கும் சட்ட வரைவில் பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இது சட்டமானால் அரசமைப்பால் உரித்தாக்கப்பட்டுள்ள தனிமனித சுதந்திரம் பாரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும். எனவே மேற்படி சட்ட வரைவை உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்துவேன் என்றார். பொதுமக்களிடம் கருத்து கோரப்பட்டு அது சட்டம் மூலமாக வெளியாகி முதலாவது வாசிப்புக்கென நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பின்னரேயே உயர் நீதிமன்றத்தை நாடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தனது தாயாரை அர்ச்சுனா எம்பி திரும்பி கூட பார்க்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவை மத்திய அமைச்சரிடம் வழங்குவது தொடர்பான விவாதம் இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்க முயற்சித்த வேளை அவரை கருத்து தெரிவிக்க விடாமல் அர்ச்சுனா குழப்பினார். இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அர்ச்சுனாவின் ஒலிவாங்கியை நிறுத்தினார். இருந்தும் அவர் கூச்சலிட்டு குழப்பியதால் குறித்த விடயத்தை அம்பலப்படுத்தினார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இவர் பெற்ற தாயாரையே பார்க்கவில்லை. அதற்கு இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இருக்கின்ற வைத்தியர்களே சாட்சி. தமிழ் அரசியல்வாதிகளே, உங்களை பார்க்கின்ற பொழுது அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல வருகின்றீர்கள் என்பதனை தயவு செய்து ஒரு முறை சொல்லி செல்லுங்கள். வெட்கமாக இருக்கின்றது, மிகவும் வெட்கமாக இருக்கின்றது. ஒரு குழு கூட்டத்தில் மக்கள் கூடியிருக்கின்றார்கள், அது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது, ஏனைய மக்கள் அதை பார்க்கின்றார்கள். அநாகரிகமற்ற முறையில் உங்கள் வார்த்தை பிரயோகங்கள், நாகரிகமற்ற முறையில் ஒருவரை ஒருவர் தாக்கும் சம்பவங்கள் எங்கே கற்றுக்கொண்டீர்கள்? படித்தீர்கள் என்றீர்கள், பட்டம் பெற்றீர்கள் என்றீர்கள், அதெல்லாம் எங்கே? ஒரு நாகரிகமற்ற முறையில் உங்கள் அரசியல் நாடகங்களை நடத்துகின்றீர்கள். தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். இது வெட்கமாக இருக்கின்றது. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்லுவதற்கு இதுவா மிச்சமாக இருக்கின்றது, வெட்கமாக இருக்கின்றது. தயவு செய்து நாகரிகமான முறையில் உங்கள் உரையாடல்களை நடத்துங்கள். ஒருவர் கதைக்கின்ற பொழுது மற்றவர் அமைதி காத்து அடுத்தவருக்கு இடம் விட்டு கொடுத்து கதையுங்கள். அப்போதுதான் நீங்கள் என்ன சொல்ல வருகின்றீர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதை விடுத்து ஒருவருக்கு ஒருவர் மாறு மாறாக பேசுவதனால் எந்த பிரயோசனமும் இல்லை. தயவு செய்து இதுவா உங்களிடம் ஒரு அரசியல் அதிகாரத்தை தந்தால் இப்படியா நாட்டை வழிநடத்தப் போகின்றீர்கள்? வெட்கமாக இருக்கின்றது. இன்று எங்கோ வளர்ச்சியடைந்து எங்கோ போய்க் கொண்டிருக்கின்ற நிலையில் நீங்கள் இவ்வாறு உங்களுக்குள்ளேயே அடித்துக் கொள்வது மிக வேதனையான சம்பவமாகவே இருக்கின்றது. நான் தொடர்ச்சியாக அனைத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களையும் பார்க்கின்றேன். ஒவ்வொரு ஒருங்கிணைப்பு குழுவை பார்க்கின்ற பொழுது நான் வெக்கி தலை குனிகின்றேன். தமிழர்களுடைய நாகரிகம் எங்கே இருக்கு? பகுத்தறிவு எங்கே இருக்கு? படித்தார்கள், பட்டம் பெற்றார்கள் என்ற அறிவு எங்கே இருக்கின்றது? எதுவுமே இல்லை. காட்டு மந்தைகளை போன்று நீங்கள் கத்துகிறீர்கள். நிறுத்திக் கொள்ளுங்கள். நாகரிகமான முறையில் உரையாடல்களை நடத்துங்கள். எதிர்கருத்துக்கு எதிர்கருத்து கூறுங்கள். நாகரிகமான முறையில் கருத்துக்களை சொல். உலக அரங்கில் எவ்வாறு அரசியல் பேச்சுக்கள் இருக்கின்றது என்பதனை தயவு செய்து பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். வெட்கமாக இருக்கின்றது. நிறுத்திக் கொள்ளுங்கள், நிறுத்திக் கொள்ளுங்கள். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயக செய்திகளை தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சலஸ் நகர பகுதிகளில் வீசிய கிறிஸ்துமஸ் புயல் மற்றும் வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சலஸ் போன்ற நகரங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று நைஜீரியாவின் வடமேற்கு பகுதியில் I S தீவிரவாத குழு மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியதாக அதிபர் ட்ரம்ப் தனது டுவிட்டர் சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், கடந்த நூறு ஆண்டுகளாக நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் மீது I S தீவிரவாதிகள் திட்டமிட்டு தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனை பலமுறை கண்டித்தும் அவர்கள் திருந்தாததால் அமெரிக்கா தற்போது தாக்குதல் தொடுத்துள்ளது. கிறிஸ்தவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் I S தீவிரவாதிகளுக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்கள் படுகொலை செய்யப்படுவது தொடர்ந்தால் மேலும் தாக்குதல் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கிறிஸ்துமஸ் தினத்தன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவும் இரண்டு முக்கிய நிகழ்வுகளில் கலந்து கொண்டன. இதன் மூலம் கிறிஸ்தவ சமூகத்தை கவர பாஜக முயற்சிக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற உள்ளன. இந்த மாநிலங்களில் கிறிஸ்தவ வாக்காளர்கள் கணிசமான அளவில் உள்ளனர். இதனால் வரவிருக்கும் தேர்தல்களை கருத்தில் கொண்டு பாஜக கிறிஸ்தவ சமூகத்துடன் நெருக்கம் ஏற்படுத்த முயற்சிக்கிறது என அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. மேலும் தங்களின் அரசியல் செல்வாக்கு குறைவாக உள்ள இந்த மாநிலங்களில் அதை மேம்படுத்திக் கொள்ளும் முயற்சியாகவும் இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. சர்வதேச அளவில் பிரதமர் மோடி கத்தோலிக்க திருச்சபை தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கிறார். கொரோனா தொற்று பேரிடர் காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வத்திக்கானில் போப் பிரான்சிஸை சந்தித்த அவர் பெருந்தொற்று மற்றும் மனிதநேய பிரச்சினைகள் குறித்து விவாதித்தார். இதேவேளை இஸ்லாமிய சிறுபான்மை நிகழ்ச்சிகளில் பிரதமர் மோடி நேரடியாக அதிகம் கலந்து கொள்ளவில்லை என கூறப்படுகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.